chennai ஆர் கே நகரில் நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்திற்கான முன்னேற்பாடுகள் குறித்து வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஆய்வு மேற்கொண்டார். ஆர் கே நகரில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இது வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy க்கு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் பூரண கும்ப மரியாதை மற்றும் பிரம்மாண்ட வரவேற்புகளை அளிக்க மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஏற்பாடு செய்துள்ளார். மேலும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளாக ஆட்டோ, மீன்பாடி வண்டி, சைக்கிள் ரிக்ஷா, டிஃபன் வண்டி, தள்ளுவண்டி, தையல் மிஷின், இட்லி பானை, அயன் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ் உள்ளிட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வழங்க உள்ளார். மேலும் எடப்பாடி palanisamy பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கான முன்னேற்பாடுகள், மேடை அமைக்கும் பணிகள், மின் அலங்கார விளக்குகள், எடப்பாடி palanisamy அவர்களுக்கு தனி கேரவன் வாகனம், ஜெனரேட்டர், மின் வாகனம், பொதுமக்களுக்கான தனி நடமாடும் டாய்லெட் வசதி உள்ளிட்ட ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்கூட்ட ஏற்பாடு பணிகளை மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் நேரில் ஆய்வு செய்து பணிகளை பார்வையிட்டு வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.